நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் சுழற்சியானது மாலத்தீவுகள் அருகில் நிலவி கொண்டிருப்பதை உங்களாலேயே செயற்கைக்கோள் காணொலிகளின் வாயிலாக தெல்ல தெளிவாக பார்க்க இயலும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் அது மேற்கு வடமேற்கு திசையில் பயணிக்க இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அது தெற்கு அரபிக்கடல், குறிப்பாக தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளை எட்டி அதன் பிறகு மேலும் மேற்கு நோக்கி நகரம் முற்பட இருக்கிறது. இப்போ அது தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளை அடையும் வரையில் பார்த்திங்கன்னா தமிழக பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதன் பிறகு அந்த மழை வாய்ப்புகள் என்பது குறைந்துவிடும். குறிப்பாக மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் மழையின் தீவிரத்தன்மை அல்லது மழை வாய்ப்புகள் என்பது தமிழகத்தில் முற்றிலுமாக குறைய இருக்கிறது. ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கலாம். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா மென்மேலும் மழையின் அந்த சாத்தியக்கூறுகள் என்பது குறைந்துவிடும். பகல் நேர வெப்பநிலையானது மேலும் கூடும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மார்ச் மாதம் என்பது வெப்பநிலை உயர சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய மாதம்தான். இப்போ இந்த சுழற்சியினால் மழையானது கிடைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் மேற்கத்திய கலக்கம். மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினால தான் அந்த சுழற்சியானது கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வந்தது. அதனால தான் நமக்கு இந்த அளவிற்கான மழை சாத்தியக்கூறுகள் என்பது கிடைத்திருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டாவின் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. புதுச்சேரி கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் கூட நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். பாகூரில் இருக்கக்கூடிய நண்பர் வந்து என்னை தொலைபேசியின் வாயிலாக அழைத்து அவரது பகுதியில் கிட்டத்தட்ட 45 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற அந்த தகவலை எனக்கு தெரியப்படுத்தியிருந்தார். அங்கே விவசாய பணிகள்லாம் செய்து முடித்து அதற்கான அந்த பல விஷயங்கள் அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, ஸோ அந்த வைக்கோல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். இந்த மழையினால் அதெல்லாம் நனைஞ்சிட்டு அப்படிங்கிறத எனக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தார். ஸோ இந்த மாதிரி சில இடங்களில் வந்து சில பல தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு நிகழ்வின் போதுமே இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து அரங்கேற தான் செய்யும். இது நம்ம வேறு வழி இல்லை. இயற்கையினுடைய எப்படி சொல்கிறது, இயற்கையினுடைய இது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுதான் இயற்கையினுடைய சக்தி, இயற்கையினுடைய வலு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். சரி, அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல் நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அடுத்த 24 மணி நேரத்திலும் தென் மாவட்டங்களில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. தேனி மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் உட்பட தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நண்பர் ஒருவர் பகிர்ந்திருந்ததை நானும் பார்த்தேன். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது என்பதை போன்று. ஸோ இதுதான் சாதகமான சந்தர்ப்பம்னு நான் வந்து சொல்கிறது. ஸோ சுழற்சி வந்து அரபிக்கடலை நோக்கி நகருது. ஸோ இதை விட ஒரு பெட்டரான சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படிங்கிறதுனால தான் நான் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பிலிருந்து இந்த கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்குது, இந்த கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ டெல்டாவில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உட்பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் சாரல் தூறல் அந்த மாதிரி மழை வந்து பதிவாகலாம். அதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கிறது. ஸோ காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வானம் அவ்வப்பொழுது இருட்டிக்கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்படும். வெயில் வந்து அடிச்சிட்டு தான் இருக்கும். ஸோ வெயில்லாம் அடிக்காதுன்னு கிடையாது. வெப்பநிலை அதாவது இருக்கும், பகல் நேரத்தில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வானம் இருட்டி கொண்டு சில நேரங்களில் சாரல் தூறல் அல்லது லேசான மழை பொழிவு அது வந்து ஏற்படுத்தலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். மழை மேகங்கள் எங்கே ஊடுருவுகிறதோ அங்கே தான் வந்து மழை வந்து பதிவாகும். இப்போ நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா காரைக்காலை தாண்டி தான் மழை மேகங்கள் போகணும். கடல் பகுதிகளிலிருந்து காரைக்காலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் ஊடுருவி அதன் பிறகு திருவாரூர் பகுதிகளில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கு மழை பொழிவு அதை ஏற்படுத்தியிருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா காரைக்காலில் 21 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஆனால் திருவாரூர் சுற்று வட்டார பகுதிகளில் 60 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதை அப்படியே நம்ம புதுச்சேரி பகுதிக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி சொன்னோம்னாக்கா புதுச்சேரி நகர பகுதிகளில் 3 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஆனால் புதுச்சேரியினுடைய புறநகர் பகுதியான பாகூரில் 40 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ இது வந்து இப்படி தான் இருந்திருக்குது. ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸும் அப்படி இருப்பதற்கான அனைத்து அமைப்பும் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் நிச்சயமாக மழையானது பதிவாகும். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆல்ரெடி சாரல் தூறல் மழையெல்லாம் குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் பதிவாக தொடங்கி விட்டதாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம கூட பகிர்ந்திருந்தாங்க. ஸோ மேலூர், நத்தம், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மற்றும் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வாடிப்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், சிவகங்கை சுற்று வட்டார பகுதிகளில், காரைக்குடிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், புதுக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், புதுக்கோட்டை சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், மானாமதுரைக்கு நெருக்கத்தில், அதே போல் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன், ராமநாதபுரம், கமுதி, சாயல்குடி என பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொண்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். தேனி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்குது. இது தொடர்பாக ஏற்கனவே நிறைய நண்பர்கள் கேள்விகளை எழுப்பியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஸோ தேனி மாவட்டத்திலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கலாம். அதே போல் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில், கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். திடீர்னு வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படலாம். மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கும். ஆத்தூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கல்ராயன் மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புதுச்சேரியில் மழையானது பதிவாக இருக்கிறது. அது 3 மில்லிமீட்டர் அளவு மழை, பெரிய மழை இல்லை. ஆனால் புதுச்சேரியின் புறநகரில் ஓரளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. இன்று காலை நேரத்தில் குரோம்பேட்டில் கூட மழையானது பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இப்போ நம்ம குரோம்பேட்டில் மழை வந்து பதிவானுச்சு இல்லையா, அங்கே மழை மேகங்கள் ஊடுருவி இருக்கிறது, ஈரப்பதம் இருக்கிறது. அதனால் வந்து வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் ஜவாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறேன். ரொம்ப பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. சாரல் தூறல் அந்த மாதிரியான மழை மட்டும் நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. ஸோ நாகை மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில், தஞ்சை மாவட்ட தெற்கு பகுதிகளில், திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கரூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். திருச்சி கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியப்பட தேவை கிடையாது. வேடசந்தூர், அரவக்குறிச்சி மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. பட் ரியல் டைமில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நெல்லை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கடந்த 24 மணி நேரத்திலும் நெல்லை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் சிறப்பான தரமான மழை பதிவாக இருக்கிறது. குறிப்பாக அந்த மேற்கு பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் பதிவாக காத்திருக்கிறது. நெல்லை கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்கள் பகுதிக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னாக்கா தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மழை பதிவாகுதா அப்படிங்கிறத தான் நான் தெரிஞ்சுக்க வந்து ரொம்ப ஆவலாக காத்திருக்கிறேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மழை இல்லை மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி கடந்த சில காணொலிகளில் என் கூட சில தகவல்களை ஷேர் செய்து கொண்டு இருந்தீங்க. நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பகுதியின் நிலவரத்தை இப்போ. ஏன்னா சுழற்சி வந்து நகர பகுதி இந்த மாதிரியான நேரத்தில் கூட தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில், குறிப்பாக சாத்தான்குளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில், திசையன் விலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் எல்லாம் மழை பதிவாகி கொண்டிருக்கிறதா அல்லது வானமாவது மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கிறதா என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. திருநெல்வேலி கங்கை கொண்டான இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், அதை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நிச்சயமாக மழை பதிவாகுங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ ராஜபாளையத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில், ஸ்ரீவில்லிபுத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், வத்திராயிருப்பு பகுதிகளில், மேகமலை சுற்று வட்டார பகுதிகளில், போடிநாயக்கனூர் மற்றும் மேகமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளையும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். ஸோ கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ், அதாவது 2ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது தென் மாவட்டங்களுக்கு. இப்போ வந்து டெல்டா மாவட்டங்களில் மழை வந்து முன்பு விட கொஞ்சம் குறையலாம். அதே சமயம் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் புதுச்சேரி கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அங்குமிங்குமாக மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகள், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகள், பரங்கிப்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதே போல் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அந்தியூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், பர்கூர் மலைப்பகுதிகளில் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. சாரல், தூறல் அல்லது மிதமான மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பொதுவாக நான் சொல்வது என்னவென்றால், அந்த மலைப்பாங்கான இடங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும். ஸோ 2ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையானது பதிவாகும். நான் சொல்கிறது நாளையும் கூட, அது நாளைனாக்கா நாளை காலை 8:30 மணிக்கு பிறகு அதற்கு அடுத்த 24 மணி நேரத்திலும் கண்டிப்பாக ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் போன்ற பகுதிகளில், அதே போல் மதுரை மாவட்ட பகுதிகளில், தேனி மாவட்ட பகுதிகளில், நெல்லை, தென்காசி மாதிரியான மாவட்டத்தில் மழையெல்லாம் பதிவாகலாம். இலங்கையில் இப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கே தெரியும், நீங்களும் வந்து பகிர்ந்து கொண்டு தான் இருக்கிறீங்க. ஸோ இலங்கையிலும் நிச்சயமாக மழையானது பதிவாகலாம். இனி வரக்கூடிய காலங்களில் இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளிலும் நல்ல மழையானது பதிவாகும். அது எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா, முன்னாடி சுழற்சி வந்து விண்டை வந்து அங்கே கன்வெர்ஜ் பண்ணிட்டு இருந்தது, இப்போ விண்டை வந்து புல் பண்ணுது. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இலங்கையினுடைய மேற்கு பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் சில நேரங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மன்னார் மாதிரியான பகுதிகள், ஏற்கனவே யாழ்ப்பாணம் அருகெல்லாம் வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் மழையும் பதிவாகி கொண்டிருக்கிறதா. அதே போல தான் சிலா, கொழும்பு இடைவிட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கண்டி, காலை இவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய பல இடங்களிலும் மழையானது பதிவாகும். கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். முல்லைத்தீவு, திருகோணமலை, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை இடைவிட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், மட்டக்களப்பில் கூட நல்ல மழை பதிவாகி இருப்பதாக தான் நம்ம அந்த நண்பர்கள்லாம் வந்து பகிர்ந்திருக்கீங்க அதற்கு முந்தைய முந்தைய காணொலிகளில். இந்த காணொலியிலையும் உங்களுடைய அந்த சந்தேகங்களை கருத்துரை பகுதியில் நீங்கள் வந்து பகிருங்க, இல்லை கேள்விகளை கருத்துரை பகுதியில் பகிருங்க. அவைகளுக்கு இன்று நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் நான் விளக்கங்கள் வழங்கிடுறேன். ஸோ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் கிட்டத்தட்ட 81 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் 70 மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 66 மில்லிமீட்டர். இப்போ டெல்டா வருது பாருங்கள். திருவாரூர் தாலுக்கா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் 63 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 54 மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் ராமநாதபுரம் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பாபநாசம் அணை திருநெல்வேலி மாவட்டம் 48 மில்லிமீட்டர், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம் 43 மில்லிமீட்டர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் 42 மில்லிமீட்டர், சேர்வலார் அணை நெல்லை மாவட்டம் 42 மில்லிமீட்டர், ஆயங்குடி தென்காசி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், களக்காடு திருநெல்வேலி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், குண்டூர் அணை தென்காசி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், கடலூர் கடலூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடலூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், ராமாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் 29 மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், வானமாதேவி கடலூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், மணமேல்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 25 மில்லிமீட்டர், குடிதாங்கி கடலூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பழனி திண்டுக்கல் மாவட்டம் 25 மில்லிமீட்டர். ஸோ மேற்கு மாவட்டங்கள், அதாவது திண்டுக்கல் வந்து ஆக்சுவலாக மேற்கு மாவட்டமானு கேட்டிங்கன்னாக்கா அப்படி நம்மளால் டேரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் பழனி இருக்கக்கூடிய இடம் என்பது மேற்கு உள் மாவட்டங்களுக்கு ஈக்குவலண்டான இடம் தான். கொஞ்சம் தூரம் அதுலேருந்து ட்ராவல் பண்ணால் தாராபுரம் வந்துட போகுது. அப்போ பழனியிலேயும் நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. 25 மில்லிமீட்டர் அளவு மழைங்கிறது குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அளவு மழை தான். இவை போக திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டத்தில் 25 மில்லிமீட்டர், குறுங்குளம் தஞ்சாவூரில் 24 மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டத்தில் 24 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு நெல்லை மாவட்டம் 24 மில்லிமீட்டர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் 22 மில்லிமீட்டர், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 21 மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர். ஸோ மேற்கு உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. நான் 20 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும்தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். 20 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய இடங்களில் கூட பதிவாகி இருக்கலாம். ஸோ அந்த பகுதிகள் மேற்கு உள் மாவட்டங்களிலும் வந்து இருக்கலாம். ஸோ அதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் 24 ஹவர்ஸ் நல்ல மழை தான் பதிவாகி இருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் பதிவாக இருக்கிறது. அந்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை தான் அந்த காணொலியில் உங்கள் கூட நான் ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட்டு உங்களை நான் வந்து இந்த மாதிரியான காணொலி வடிவில் சந்திக்கிறேன். ஆனால் இந்த சுழற்சி பார்த்தீங்கன்னாக்கா சோமாலியா வரைக்கும் போகுங்க. 7, 8ஆம் தேதி வாக்கில் அது சோமாலியாவை நெருங்கி அதன் பிறகு வலுவிழக்கும். அகடு என்கிற நிலையில் இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல அது வலுவிழக்குதுனாக்கா இன்னொரு இடத்துல அது இன்னொரு உருவமாக வடிவமாக மாறும் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறது. அண்ட் நேச்சரும் அப்படி தான். இப்போ இந்த இடத்துல அது வலுவிழக்குதுனாக்கா அது இன்னொரு விஷயம் ஏதோ ஒரு இடத்துல அரங்கேறுவதற்கு உறுதுணையாக இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன், பார்க்கலாம்.